நவம்பர் பதினாறாம் தேதி உங்களுக்கு varahi amman தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, இன்றைய தினத்துல நீங்க உங்களுக்குள்ள மனதாலையும் உடலாலையும் நீங்க ஹீல் ஆகணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஹீல் ஆகுறீங்களோ, எந்த அளவுக்கு குணமாகுறீங்களோ, ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நிறைய நன்மைகள் நிச்சயமா இன்றைய நாள்லயே உங்களுக்கு நடக்கும். அதை நீங்க கண்கூடா பார்ப்பீங்க. முடிஞ்சா இன்றைய நாள்ல நீங்க ஏதாவது ஒரு செடி மரங்களுக்கு உங்க கையால நீங்க தண்ணி ஊத்தணும் அப்படின்றாங்க. ஸோ இது நீங்க செய்யும் போது எப்படி இயற்கையும் ஹீல் ஆகுதோ அது மாதிரி நீங்களும் ஹீல் ஆவீங்க. நீங்க அந்த நீங்க ஒரு செடிக்கு தண்ணி ஊத்தும் போது அந்த செடி வந்து ஃப்ரெஷ்ஷா அது துளிர் விடுறத உங்களால பார்க்க முடியும். அப்படி அது ஹீல் ஆகும் போது, அந்த இயற்கை சார்ந்த விஷயங்கள் ஹீல் ஆகும் போது உங்களுடைய மனமும் ஹீல் ஆகும். இதை நீங்க varahi amman பேர் சொல்லியே இதை நீங்க செய்யணும் அப்படின்றதுதான் உங்களுக்கான இன்றைய varahi amman தரக்கூடிய ஒரு ரெமடியா கூட நீங்க இதை எடுத்துக்கலாம். நீங்க varahi amman தாயே போற்றி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.